முருகனை யார் எப்படி வழிபட்டால் அதிர்ஷ்டம் உண்டாகும் தெரியுமா? முருகன் பலருக்கும் இஷ்ட தெய்வமாக இருக்கக்கூடியவர். முருகனை அனைவரும் வழிபடலாம். ஆனால் குறிப்பிட்ட சிலர் முருகனை வழிபட்டு வந்தால் அதிர்ஷ்டம் உண்டாகும். சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை. என்ன பிரச்சனை என்றாலும், என்ன வேண்டுதல் நிறைவேற வேண்டும் என்றாலும் கந்தனின் காலை பிடித்தால் வந்த வினையும் வருகின்ற வினையும் ஓடிவிடும். வேலை, திருமணம், குழந்தை பேறு, கடன், பண கஷ்டம், மனை வீடு தொடர்பான பிரச்சனை, ஆரோக்கியம் என எதை வேண்டினாலும் விரதம் இருந்து வழிபட்டால் சகல நலன்களையும் தருவார். இவரை யார் வேண்டுமானாலும் வழிபடலாம். ஆனால் குறிப்பிட்ட சிலர் முருகன் வழிபாட்டை தொடர்ந்து செய்து வந்தால் மற்றவர்களை விட இவர்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் பெருகும். முருகனை செவ்வாய்க்கிழமையில் பிறந்தவர்கள், செவ்வாய் ஹேயாரையில் பிறந்தவர்கள் தொடர்ந்து வழிபட்டால் செல்வம் பெருகும். நட்சத்திர அடிப்படையில் சித்திரை, மிருக சீரிஷம், அவிட்டம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் முருகனை வழிபட்டால் செல்வம் பெருகும். அதேபோல் மேஷம், விருச்சிகம் லக்னக்காரர்களும் ராசிக்காரர்களும் முருகனை வழிபட்டால் அதிர்ஷ்டம் உண்டாகும். வளர்பிறை மற்றும் தேய்பிறை சஷ்டி திதியில் பிறந்தவர்கள், நவமி, தசமி திதியில் பிறந்தவர்கள் அந்த திதி வரும் நாட்களில் முருகனை வழிபட்டால் நல்ல அதிர்ஷ்டம் உண்டாகும். இவர்கள் வீட்டில் மயிலிறகு வேல் வைத்து வழிபட்டால் நல்ல பலன் கிடைக்கும். முருகனுக்கு உரிய உலையாகம் செம்பு. ஆகையால் செம்பு பாத்திரத்தில் நீர் வைத்து முருகன் வழிபாட்டை செய்ய வேண்டும். அது மட்டுமில்லாமல் துவரம் பருப்பினையும் அடிக்கடி உணவில் பயன்படுத்தி வந்தால் நல்ல யோகம் உண்டாகும். முருகனை வழிபாடு செய்யும் போது முருகன் மூல மந்திரத்தை உச்சரித்தால் பல மடங்கு சிறப்பான பலனை தரும். முருகன் மூல மந்திரத்தை கிருத்திகை, சஷ்டி நாட்களில் விரதம் இருந்து இந்த மந்திரத்தை தொடர்ந்து உச்சரித்தால் வேண்டிய வரங்கள் கிடைக்கும்.